Welcome to five minute videos. Urban legend and creepypasta சம்பந்தமான இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது ஒரு ரிட்டையர்ட் லைப்ரரியனை பற்றி சொல்லப்பட்ட ஒரு Creepypasta பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய பழமையான ஸ்கூல் அது. அந்த ஏரியாவில் ஃபேமஸான ஒரு ஸ்கூலும் கூட. அந்த ஸ்கூலுக்கு சொந்தமான ஒரு பெரிய லைப்ரரியில லைப்ரரியனா இருந்தவங்க தான் மிஸ்ஸஸ் பெட்டி. இவங்க முப்பது வருஷத்துக்கும் மேல அந்த ஸ்கூல்ல லைப்ரரியனா இருந்திருக்காங்க. இந்த முப்பது வருஷத்துல அவங்க லீவ் எடுத்த நாட்கள்னா விரல் விட்டு எண்ணிட முடியும். அந்த அளவுக்கு அவங்களோட வேலையை பிடிச்சி செஞ்சுட்டு இருந்தவங்க தான் மிஸ்ஸஸ் பெட்டி. சேட்லி இவரோட கணவரும் சின்ன வயசுலயே இவங்களை விட்டுட்டு போயிடுறாரு. அண்ட் இவங்களுக்கு குழந்தைகளும் இல்லை. அந்த தனிமையை உணரக்கூடாதுன்றதுக்காகவே டெய்லியும் இவங்க ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க. ஸ்கூல் ஹாலிடேஸை தவிர்த்து மற்ற எல்லா நாட்கள்லையும் அவங்கள அந்த லைப்ரரியில பார்க்க முடியும். இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல ரிட்டையராகவும் இருந்தாங்க மிஸ்ஸஸ் பெட்டி. அப்போதான் அந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் பெட்டி கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு முடிவை எடுத்தாங்க. என்னன்னா, அந்த லைப்ரரியை மாடர்னைஸ் ஆக்கி அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த மூணு பேருக்கு பதிலா ஒருத்தர் மட்டுமே அந்த லைப்ரரியை மெயின்டைன் பண்ணிக்க வைக்கலான்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட். ஆரம்பத்துல லைப்ரரியை மாடர்னைஸ் பண்ண செலவாகும் தான், பட் லாங் ரன்ல பார்க்கும்போது இது ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான சாய்ஸா இருந்ததால ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதுக்காக லைப்ரரியில வேலையில இருந்த மூணு பேர்ல ரெண்டு பேரை வேலையை விட்டு நீக்கவும் முடிவு எடுத்திருக்காங்க. அதுல பெட்டியும் ஒருத்தர். இது சம்பந்தமா நடந்த மீட்டிங்ல பெட்டிக்கு ஆதரவாகவும் சிலர் பேசியிருக்காங்க. இன்னும் சில வருஷங்கள்ல அவங்களோட சர்வீஸே முடியுது, அப்போ அவங்களே போக தான் போறாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாமே இப்படி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க இந்த ஸ்கூல்ல ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு மேல இருந்திருக்காங்க, அதுக்காகவாது பார்க்கணுமேனு சொல்லியிருக்காங்க. இப்படி சிலர் தங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க தான். பட் மேனேஜ்மெண்ட்ல இருந்தவங்க அதை பத்தி எல்லாம் பெருசா கவலைப்படாம அவங்கள வேலையை விட்டு எடுக்கிறதுன்னு முடிவுக்கு வந்திருக்காங்க. இதை பத்தி உடனடியா பெட்டிக்கு தெரியப்படுத்தல. அந்த ஸ்கூல் இயரோட எண்ட்ல இதை பத்தி சொல்லி அவங்களுக்கு ஒரு சென்ட் ஆஃப் பண்ண நினைச்சாங்க மேனேஜ்மெண்ட். அவங்க பிளான் பண்ண மாதிரியே அந்த ஸ்கூல் இயரோட எண்ட்ல அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து பெட்டியை ஒரு மீட்டிங்காக வர சொல்லியிருக்காங்க. ஒரு வகையில பெட்டியுமே இதை கெஸ் பண்ணி இருந்தாலும் இன்னும் சில வருஷங்கள் தான் சர்வீஸ் மிச்சம் இருந்ததால வேலையை விட்டு போக சொல்ல மாட்டாங்கன்னு ஒரு சின்ன நம்பிக்கையும் அவங்களுக்குள்ள இருந்திருக்குதான். ஆனா அந்த மீட்டிங்ல ஏதேதோ காரணங்களை சொல்லி அவங்கள வேலையை விட்டு அனுப்ப போறதா சொன்னாங்க. அதுக்காக ஒரு சென்ட் ஆஃப் பார்ட்டியும் அந்த வீக்கெண்ட்ல வைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட். இதை கேட்டதும் பெட்டி மனசளவுல ரொம்பவே உடைஞ்சு போனாங்க.
வேலையை விட்டு போக போறோன்றதை விட இனி தனிமையில இருக்க போறோன்ற ஒரு எண்ணம் தான் அவங்கள ரொம்பவே பயமுறுத்த ஆரம்பிச்சுது. கண்டிப்பா இதை ஒரு நாள் அவங்க சந்திச்சுதான் ஆகணும். ஆனா அந்த ஒரு நாள் இவ்வளோ சீக்கிரத்துல வரும்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே கிடையாது. பட் இனி அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. மேனேஜ்மெண்ட் சொன்ன மாதிரியே அந்த வீக்கெண்ட்ல ஒரு ஃபேர்வெல் பார்ட்டியும் வச்சாங்க. அதுல கலந்துக்க நிறைய பேருக்கு விருப்பமே இல்லைன்றது அவங்க முகத்துல ரொம்ப நல்லாவே தெரிஞ்சது. எல்லாரும் கடமைக்குன்னு ஒரு கிஃப்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு பெட்டியை பத்தியும் ஸ்கூல்ல அவங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட நினைவுகளை பத்தியும் பேச ஆரம்பிச்சாங்க. அதுல பாதி பொய்ன்றது பெட்டிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் தான். ஆனா அதை அவங்க கண்டுக்கவே இல்லை. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பெட்டி அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இனி தன்னோட வாழ்க்கை முன்ன மாதிரி இருக்க போறதில்லைன்றது அப்போ அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது. மறுநாள்ல இருந்து இத்தனை வருஷம் எதை பார்த்து பயந்தாங்களோ அந்த தனிமையை அவங்க உணர ஆரம்பிச்சாங்க. பெட்டிக்கு குழந்தைகள்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் அந்த ஸ்கூல்லையே அத்தனை வருஷம் வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா அதுவும் ஒரே நாள்ல இல்லாம போச்சுன்றத அவங்களால அவ்வளோ சீக்கிரம் ஏத்துக்க முடியல. இப்படியே நாட்கள் வாரங்களாச்சு, வாரங்கள் மாசங்களாச்சு. என்ன பண்றதுன்னே புரியாம இருந்த சமயத்துல தான் திரும்பவும் புத்தகங்களே அவங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சுது. அவங்க வீட்டுல ரொம்ப வருஷமா வாங்கி வச்ச புத்தகங்களை எல்லாம் திரும்ப எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த புத்தகங்களாலையும் ரொம்ப நாட்களுக்கு அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியல. ரொம்ப வருஷமா புக்ஸோட இருந்ததாலேயோ என்னமோ அவங்க படிக்கிற கதைகளை ரொம்பவே interesting கா மற்றவங்களுக்கு சொல்ல முடிஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பா சின்ன பசங்களுக்கு. பெட்டி எங்கேயாவது வெளியே போகும்போது யாராவது சின்ன பசங்களை பார்த்தா அவங்க ஆச்சரியப்பட்டு கேட்கிற அளவுக்கு கதைகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய குழந்தைகளுக்கு அவங்க சொல்லக்கூடிய கதைகள் பிடிக்கவும் செஞ்சது. இது ஒரு பக்கம் பெட்டிக்கு சந்தோஷமா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு குரூரமான எண்ணமும் இதனால தோன்றி இருக்கு. என்னன்னா, நாம ஏன் நம்ம வீட்டிலேயே சின்ன பசங்களுக்காக ஒரு லைப்ரரியை ஆரம்பிக்க கூடாதுன்ற ஒரு எண்ணம் தோன்றி இருக்கு. அதே மாதிரி அவங்க வீட்டில் ஒரு லைப்ரரியை உருவாக்கியிருக்காங்க. ஆனா அதுல என்ன விஷயம்னா, அந்த லைப்ரரிக்குள்ள ஒரு குழந்தை வந்துட்டா அது வெளியவே போகாது. பெட்டி தன்னோட தனிமையை உணரக்கூடாதுன்றதுக்காக அந்த பசங்களை அவங்களோடய வச்சுக்கிட்டாங்க, உயிரோட இல்ல பிணமா. பெட்டி எங்கேயாவது வெளியே போனாங்கன்னா அங்க அவங்க பாக்குற பசங்க கிட்ட எல்லாம் கதையை சொல்லுவாங்கன்னு சொன்ன இல்லையா? அப்போ அந்த குழந்தையோட அப்பாவோ இல்ல அம்மாவோ இல்ல வேறு யாராவதோ அந்த குழந்தைய தேடி வந்துட்டா அந்த குழந்தைய ஒன்றும் செய்ய மாட்டாங்க, விட்டுட்டு வந்துருவாங்க. ஆனா கூட யாருமே இல்லாம தனியா இருக்க குழந்தையா இருந்தா அவங்க வீட்டுல இருக்க லைப்ரரியை பத்தியும் அங்க பசங்க படிக்கிறதுக்கு நிறைய புக் இருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கொன்னு ஒரு பொம்மை மாதிரி மாத்தி அவங்க உருவாக்குன லைப்ரரியில போடப்பட்டிருந்த சேர்ஸ்ல புக்கை படிக்கிற மாதிரியே உட்கார வச்சிருவாங்க. இப்படி செய்யறது அவங்கள திரும்பவும் ஒரு லைப்ரரியனாவே உணர வச்சிருக்கு. இப்படி ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல பத்து பசங்களுக்கு மேல அந்த லைப்ரரியில உட்கார வச்சிருந்தாங்க பெட்டி. ஒரு பக்கம் இப்படி பண்றது ரொம்ப பெரிய தப்பு தான்னு அவங்களுக்கு தெரியாம இல்லை. ஆனா அவங்க பார்த்து பயந்த தனிமையும் அதை உணரவே கூடாதுன்ற எண்ணமும் அவங்களை இந்த ஒரு தவறை திரும்ப திரும்ப செய்ய வச்சுது.
இந்த சமயத்துல அந்த ஊர்ல பசங்க திடீர்னு அதிகமா காணாம போக ஆரம்பிக்கவும் கம்ப்ளைண்ட்ஸ் பல இடங்கள்ல இருந்தோ வந்து போலீஸை ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சது. ஆனா யார் எப்படி தேடியும் அந்த காணாம போன பசங்க கிடைக்கவே இல்லை. ஏன்னா ஒரு ரிட்டையர்ட் லைப்ரரியன் மேல யாருக்கு என்ன சந்தேகம் வந்துரும்? பெட்டி மேல வெளியே யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வரலதான். ஆனா அவங்க செஞ்சதை அவங்க வீட்டுக்குள்ளேயே ரெண்டு கண்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தது. இருந்தாலும் பார்ப்பதை தவிர அந்த கண்களால வேற எதையுமே செய்ய முடியல. ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடி ஓடி போனதா சொல்லப்பட்ட, ஆனா அந்த வீட்டோட வேறு ஒரு அறையில பொம்மையா படுக்க வைக்கப்பட்டிருந்த பெட்டியோட கணவரின் கண்கள் தான் அது. இப்படி இருக்கும்போது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் பெட்டி இருந்த அந்த வீட்டுல ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சு. தீ பத்தின கொஞ்ச நேரத்திலேயே அந்த தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. ஃபயர் சர்வீஸும் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா அந்த தீயை மட்டும் கட்டுப்படுத்தவே முடியல. பல மணி நேரங்கள் கடந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுல எந்த ஒரு பொருளும் மீதம் இல்லாம அந்த நெருப்பு எல்லாத்தையும் எரிச்சு முடிச்சிருந்தது. கடைசியில பெட்டியோட எலும்பு கூட கிடைக்கல. அந்த வீட்டுல எப்படி நெருப்பு பத்துச்சுன்னு சொல்லி போலீஸும் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் எப்படி எல்லாமோ யோசிச்சு பார்த்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே புரியல. ஒருவேளை பெட்டி செஞ்ச செயல்களுக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைச்சிருச்சோ என்னமோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.